ஹலோ ஆல், இன்றைக்கி மொச்சப்பயிறு வச்சு சூப்பரான ஒரு காரக்குழம்பு வைக்கலாமா? மொச்சப்பயிறு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நான் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். இதுக்கப்புறம் கடாயில் தாராளமாக ஆயில் விட்டுக்கிட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் இது போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஒரு 5 பல் போல் பூண்டு, அதுக்கப்புறம் தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாமே ஆட் பண்ணி நல்லா வதக்கிற வேண்டியதுதான். தக்காளி வதங்கி வரத்துக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு கத்திரிக்காய், ஒரு 4 துண்டு முருங்கைக்காய் எடுத்து வதக்கி விட்டுட்டு இப்போ ஊற வச்சுருக்க மொச்சப்பயிறு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட வேண்டியதாக மூடி போட்டு குழம்புக்கு தேவையான உப்புமே ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா கரைச்சிட்டு தண்ணியை ஊற்றி ஆட் பண்ணி மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் கொதிக்க விட வேண்டியதான். 10 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் கொதிக்க வச்சிங்கன்னா சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஆகிடும். அது மொச்சப்பயிர் குழம்பு இன்றைக்கி வச்சு சாப்பிட்றதுல மறுநாள் காலைல சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை பார்க்கும்போதே சாப்பிடணும் டெம்டிங்காக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா.